அப்படி இறைவனிடத்துல நீங்க ஒற்றுமைப்பட்டு நிற்பீர்களானால் நீங்கள் செய்கிற பணி எதுவாக இருப்பினும் அது இறைபணியாக கருதப்படும். நீங்க சமைப்பது இறைப்பணி, படுத்து தூங்குனா இறைபணி. எப்ப நான் என்ற ஒருவன் இல்லை, எல்லாம் அவன் செயல் என்று உணர்பவனுக்கு நிற்பது, நடப்பது, போவது, வருவது, கிடப்பது எல்லாம் இறைபணி ஆயிடும். எவ்வளவு எளிமையானது பாருங்களேன். நாம என்ன நினைச்சுக்கிட்டு தெரியுங்களா, இறைப்பணின்னு ஒண்ணு இருக்குது, தனியா பிரிச்சு பிரிச்சு பார்க்கிறோம். கோயிலை கூட்டுவது இறைப்பணி, விளக்கு போடுவது இறைபணி. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க செய்யறேன்னு நினைச்சு பண்ணுனா அது இறைபணி அல்ல. அவன் செய்விக்கிறான், நான் செய்கிறேன் நினைச்சு பண்ணீங்கன்னா அதுக்கு பேரு இறைபணி. இப்ப இறைபணி என்பதற்கு விளக்கம் என்னன்னு கேட்டா, நான் செய்கிறேன் என்று கருதுவது இறைபணி அல்ல. பிறகு எது இறைபணி? அவன் என்னை செய்விக்கிறான், ஆட்டுவிக்கிறான் ஆடுகிறேன், ஓட்டுவிக்கிறான் ஓடுகிறேன், பாட்டுவிக்கிறான் பாடுகிறேன், பணிவிக்கிறான் பணிகிறேன். இதுதான் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாத. அங்க போய் பார்த்துக்கன்னு சொன்னார் இருவா இருபதுல.